சாமி, நான் அஞ்சு லட்ச ரூபா கடன் போட்டுட்டேன் சாமி. எல்லா கடைக்காரங்களும் வந்து என் வீட்டாண்ட நிற்கிறாங்க. என் தற்கொலை பண்ணி இது வேற வேற வழியே தெரியல சாமி. நீங்க தான் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும்.
உங்ககிட்ட திறமையும் உழைப்பும் இருக்குது. அதை சரியான வழியில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இன்னும் ஒரே வருஷத்தில் கடனெல்லாம் அடித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்படி வரும்போது என்னை வந்து நீங்கள் பாருங்கள்.
சரிங்க சாமி, நான் போயிட்டு வரேன். சாமி, நீங்க சொன்ன மாதிரி எல்லா கடனும் தீர்ந்துட்டு இப்ப நான் ரொம்ப வசதியா இருக்கேன் சாமி. எப்படி சாமி அவ்வளோ கரெக்டா சொன்னீங்க நான் ஒரே வருஷத்துல பணக்காரன் ஆயிடுன்னு?
தம்பி, என்னை முதல்ல மன்னிச்சிரு. நான் ஜோசிக்காரனும் கிடையாது, சாமியாரும் கிடையாது. உலகத்தில் மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்களோ இல்லையா, ஜோசி மீதும் சாமியார் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிறாங்க. அவங்க எது சொன்னாலும் வேத வாக்கா நினச்சி செய்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சாவே உலகத்தை எதை வேணாலும் சாதிக்கலாம், ஜெயிக்கலாம்.
ஆமா சாமி, நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை சாமி. அதை நான் என் வாழ்க்கையில அனுபவிச்சுட்டேன். ரொம்ப நன்றி சாமி.